நண்பர்களே வணக்கம், நான் RS ராஜா. நான் இன்னைக்கு சொல்ல போறது எம்ஜிஆர் பற்றிய ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான தகவல். சுவாரஸ்யமான தகவல் கூட அதை சொல்ல முடியாது, ஒரு அதிர்ச்சியான தகவல். அதாவது எம்ஜிஆர் ஒரு ஃபர்ஸ்ட் படத்துல ஹீரோவா நடிச்சு வெளியான படம். அதுக்கு முன்னாடி நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு, சின்ன சின்ன வேஷங்கள் நடிச்சிருப்பாரு. அதே நேரத்தில் நிறைய ஹீரோவா கமிட் ஆகி நின்ன படங்கள் இருக்குது. அந்த மாதிரி சாயா மாதிரியான படங்கள்லாம் இருக்குது. ஆனா ராஜகுமாரி அப்படிங்கிற படம் தான் ஃபர்ஸ்ட் ஹீரோவா நடிச்சு வெளியான படம். இந்த படத்தை நடிக்கும் போது சில நாட்கள் ஷூட்டிங்லேயே அவர் நடிச்சிருந்த ஒரு காட்சியில அவர் வந்து சாவை தொட்டுட்டு வந்திருக்காரு. அன்னைக்கு மட்டும் அவர் செத்திருந்தாருன்னா எம்ஜிஆருங்கிற அந்த வரலாறு இந்த பூமியில எழுதப்படாமலே போயிருக்கும். எம்ஜிஆருங்கிற ஒரு கேரக்டரை நம்மளாம் அவர் எவ்வளவு உன்னதமான ஒரு மனிதர் அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் நம்மளுடைய நாலேஜுக்கு வராமையே போயிருக்கும். அப்படி ஒரு அதிர்ச்சியான ஒரு சம்பவத்தை, இந்த சம்பவத்தை எழுதுனது எம்ஜிஆர் வந்து நான் ஏன் பிறந்தேன் அப்படிங்கிற உடைய சுயசரிதையில அவரே பதிவு பண்ணியிருக்கிறார். இந்த ராஜகுமாரில எம்ஜிஆர் எவ்வளவு ஃபர்ஸ்ட் சம்பளம் ஹீரோவா வாங்கினாரு அப்படிங்கிற அந்த விஷயத்தையும், இந்த வாய்ப்பு வாங்கினதுக்கு அப்புறம் இந்த படத்துல இருந்து தூக்கிடுவாங்க அப்படின்னு பயங்கர நெருக்கடியான ஒரு சூழல்ல யாரெல்லாம் அந்த மாதிரி எல்லாம் அவரை பயமுறுத்துனாங்க, அதை தாண்டி இந்த படத்துல எப்படி வெளில வந்துச்சுங்கிற எல்லா சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோல பார்க்கலாம். சரி, எம்ஜிஆர் வந்து ராஜகுமாரி படத்துல நடிச்சார்ல, இந்த ராஜகுமாரி படம் வந்து பொதுவா எம்ஜிஆருக்குன்னு சில கருத்துக்கள் இருக்கும்ல, அதாவது கடுமையா உழைச்சா முன்னுக்கு வரலாம், உழைப்பே உயர்வு தரும் அப்படின்லாம் பொதுவான கருத்து கொண்டவர் நம்ம எம்ஜிஆர். ஆனா அந்த படத்தோட ராஜகுமாரி படத்தோடைய கருத்து என்னன்னா, மந்திர தந்திரங்கள் மூலமா வாழ்க்கையில ஒருத்தன் முன்னுக்கு வர முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு படம். இந்த படத்துலதான் ஃபர்ஸ்ட் எம்ஜிஆர் நடிச்சாரு. இப்படிப்பட்ட ஒரு படத்திலேயே எம்ஜிஆர் நடிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ரசிகர்கள்லாம் பிற்காலத்துல பயங்கரமான ஒரு ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருந்திருக்கும். ஆனா எம்ஜிஆர் என்ன சொல்றாருன்னா, இந்த படத்துல நடிக்கிறானே எனக்கு சாப்பாட்டுக்கு வழி கிடையாது, வேற வழியே கிடையாது, நான் வந்து எப்படியாவது ஹீரோ ஆயிடணும், என் குடும்பத்தை ஓட்டணும், எப்படியாவது நான் வந்து தினமும் சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக இந்த படத்துல நான் நடிச்சு அதுல இருந்து வர்ற வருமானம் எனக்கு அவ்வளோ அவசியமா இருந்துச்சு அப்படின்னு அவர் பதிவு பண்றாரு. சரி, இந்த படத்துல அவர் எவ்வளவு சம்பளம் வாங்கியிருக்காரு அப்படின்னா, மொத்த படத்துக்கும் ஹீரோவா அவர் கமிட் ஆனதுக்கு அப்புறம் 2500 ரூபாய் அவருக்கு பேசியிருக்காங்க. மாசம் மாசம் 200 ரூபாய் கொடுப்பாங்களாம். 18 மாசம், அதாவது ஒவ்வொரு மாசமும் சில நாட்கள் சில நாட்கள் 18 மாசம் எடுத்துக்கிறாங்க. 2500 ரூபாங்கிறது ஒரு இந்த படத்துல பாதியில நடிச்சிட்டு இருக்கும் போதே காசெல்லாம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ப்ரொடக்ஷன்ல இருந்து இவருக்கு மேற்கொண்டு பணம் கொடுக்கல, எப்படி குடும்பத்தை நடத்துறதுன்னு தெரியல, சாப்பிட்றதுன்னு தெரியல, என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கிற அந்த சூழல் தான் அவருடைய நண்பரான டான்ஸ் மாஸ்டர் குமார் அப்படிங்கிறவர் தன்னோட சொந்த காசை கொடுத்து வீட்டு வாடகைக்கும் சாப்பாட்டுக்கும் ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அதனாலதான் 18 மாசமா வேற எதுவுமே சொல்லாம அந்த ஜூபிட்டர் பிக்சர்ஸ்ல இவர் வந்து அந்த படத்தை முடிச்சு கொடுத்துருக்காரு. ஆனா ஜூபிட்டர் பிக்சர்ஸ் வந்து உண்மையில ரொம்ப நல்ல கம்பெனி. இதுக்கு முன்னாடி அவங்களுடைய பட தயாரிப்பான முருகன் அப்படிங்கிற படத்துல ஒரு கேரக்டர் நடிச்சிருக்காரு, அதுக்கே 5000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. ஆனா இந்த படத்துல ஹீரோவா நடிக்கிறதுக்கு 2500ங்கிறதுக்கு என்ன காரணம்னா, இவங்க ப்ரொடக்ஷன்ல வந்து ரொம்ப பண கஷ்டமாயிருச்சு அப்படின்னா இந்த படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ணாதான் அவங்களுக்கு வருமானங்கிறதுனால ரொம்ப டைட் பொசிஷன்ல அந்த ப்ரொடக்ஷனும் இருந்திருக்காங்கிறத எம்ஜிஆர் வந்து அந்த இடத்துல அதையும் பதிவு பண்ணுகிறார். சரி, இந்த படத்துக்குள்ள அவர் எப்படி வந்தாரு அப்படிங்கிற அந்த விஷயத்த நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஜூபிட்டர் பிக்சர்ஸ் வந்து ஒரு படம் தயாரிக்க போறாங்க. அந்த படத்தோட பேரு ராஜகுமாரி. அந்த படத்தை ஏஎஸ்ஏ சாமி அப்படிங்கிறவர் டைரக்ட் பண்ண போறாரு அப்படிங்கிற தகவல் வெளி உலகத்துல பரவ ஆரம்பிச்சிருக்கு. இந்த படத்துல ஒரு புதுமுகத்தை அறிமுகப்படுத்த போறாங்க. ஆல்ரெடி மேடை நாடகங்கள்ல நல்லா நடிச்சு நல்ல பேர் எடுத்த ரொம்ப அழகான ஒரு இளைஞனான எம்ஜி ராமச்சந்திரனுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிற பேச்சு அப்போ பரவ ஆரம்பிச்சிருக்கு. இது காத்து வாக்குல எம்ஜிஆருடைய காதுக்கு வந்து சேர்ந்துருக்கு. அவருடைய நண்பர்கள்லாம், அதாவது அந்த ஸ்டூடியோக்கு போறவங்க, ஆஃபீஸ் போறவங்கலாம், என்னப்பா நீ தான் ஹீரோவாமே, பேச்சு அடிபடுது அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் வந்து சொல்லுவாங்களாம். எம்ஜிஆருக்கு ஒரு பக்கம் பயங்கர சந்தோஷமா இருக்குமா, இன்னொரு பக்கம் ஆல்ரெடி இவர் ஹீரோவா கமிட் ஆன படம்லாம் கொஞ்ச நாள் ஷூட்டிங் போய் இவரை தூக்கிட்டு இவர் சரியில்லை, இவருக்கு பாட வர மாட்டேங்குது, ஆள் ரொம்ப குட்டையா இருக்காருன்னு சொல்லி பல்வேறு காரணங்களால இந்த படங்கள்லாம் நின்று போயிட்டு இருந்ததுனால இது நடக்குமா நடக்காதா? பொதுவா ஒரு சினிமா துறையில வந்து ஹீரோ கனவுங்கிறது இருக்கிறதுலே ரொம்ப உச்சபட்ச ரொம்ப அதிகமான ஒரு ஆசை, ரொம்ப ஒரு பயங்கர பவர்ஃபுல்லான ஒரு இடம். அந்த இடத்துக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் யாரும் வந்துட முடியாது. அந்த இடங்கிறது கிடைக்கிறது பெரிய கனவு மாதிரி. நம்ம எப்படியாவது ஹீரோ ஆயிட மாட்டோமான்னு சொல்லி எம்ஜிஆர் வந்து பயங்கரமா கனவு கண்டுட்டு இருந்த அந்த நேரத்துல ஒரு ப்ரொடக்ஷன்ல இருந்து நம்ம பேர் அடிபடுது அப்படிங்கிறத கேள்விப்பட்டோன்னே வீட்டுல அவருக்கு இருக்க முடியலையாம். இந்த ஏஎஸ்ஏ சாமி அப்படிங்கிற அந்த டைரக்டர் வந்து நம்ம எம்ஜிஆர் சாருக்கு ரொம்ப ஃப்ரெண்டு, தெரிஞ்சவர் அப்படிங்கிறதுனால நேராக போயிட்டு வந்து கேட்டாராம், அண்ணே இந்த மாதிரி பேச்சு அடிபடுதே, அது உண்மைதானா, என்ன வந்து ஹீரோவா நீங்க நடிக்க வைக்க போறீங்களா அப்படின்னோடனே டேரக்டர் சொல்லியிருக்காரு, இல்லப்பா நான் சொன்னேன், ஆனா ரொம்ப எதிர்ப்பு இருக்கு, எம்ஜிஆர் ஹீரோன்னா வேணாம் அப்படிங்கிற மாதிரி ப்ரொடக்ஷன் சைட்ல இருந்து நிறைய எதிர்ப்பு இருக்கு, நீ ஏன் கவலைப்படுற, அந்த ஜூபிட்டர் பிக்சர்ஸ் சோமன் தான் உனக்கு நல்லா தெரியுமே, நேரா போய் ப்ரொடியூசர்ட்டே கேட்டுற வேண்டியதானே அப்படின்னு சொன்னோன்னே சூப்பர் ஐடியால அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் நேரா போய் சோமண்ணனை பார்க்க போயிருக்காரு. இந்த சோமனும் எம்ஜிஆரும் ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்காங்க. ஆனா இந்த மேட்டரை பத்தி பேசவே மாட்டேங்கிறாராம் ப்ரொடியூசர். வேற வேற விஷயங்கள்லாம் பேசணும்னா இந்த எம்ஜிஆர் கொஞ்ச நேரம் பொறுத்து இருந்து பார்த்துட்டு கடைசியில, அண்ணன் நீங்க ஒரு புதுசா படம் எடுக்க போறீங்களாமே, அந்த படத்துல எனக்கு ஹீரோ வேஷம் கொடுங்க அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் கேட்க, பக்கத்துல இருந்த அந்த டேரக்டர் சாமியை பார்த்து ப்ரொடியூசர் கேட்டாராம், என்னப்பா ராமச்சந்திரன் அந்த கேரக்டர் கேட்கறானே ஒழுங்கா நடிப்பாப்லையா அப்படின்னு சொல்லிட்டு சோமு சார் கேட்டிருக்காரு. உடனே டைரக்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க உற்சாகப்படுத்தீங்கன்னா ராமச்சந்திரன் கண்டிப்பா நடிப்பாருண்ணே அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே சரி சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த பேச்சை முடிச்சுட்டாராம். முடிச்ச உடனே எம்ஜிஆருக்கு ஆஃபீஸ் விட்டு வெளில வந்தோடனே மனசே ரொம்ப கஷ்டமா போச்சான். இருக்குங்கிற மாதிரி பாசிட்டிவா ஒரு வார்த்தை கூட சொல்லலையே அப்படின்னா இது நடக்காது அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா மனசு உடைஞ்சு வீட்டுக்கு போய் இருந்திருக்காரு. கொஞ்ச காலகட்டத்துல பல்வேறு பிரச்சனைகள்லாம் தாண்டி இந்த படத்துல எம்ஜிஆர் ஹீரோவா கமிட் ஆயிட்டாரு. இப்போ ஒரு சில நாட்கள் ஷூட்டிங்கும் போயிருச்சு. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, எம்ஜிஆர் வந்து மேடை நாடகங்கள்ல நடிச்சிட்டு வந்த பொழுது அவரு இந்த ஒரு அடல்ட்டு அந்த ஏஜுக்கு வந்த உடனே சின்ன வயசுல இருந்து பாடி நடிச்சிட்டு இருந்தவருக்கு அந்த குரல் கட்டு, அந்த குரல் உடஞ்சி போனதுனால இப்ப பாட முடியாத சூழல் ஆகி போச்சு. அதனால இவர் பாடினாருன்னா அவ்வளோ ரொம்ப மோசமா இருக்கும் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆரே பதிவு பண்றாரு. வழக்கமா அந்த காலகட்டத்துல சினிமால என்னன்னா, ஒரு ஹீரோவுக்கு நல்லா பாட தெரிஞ்சிருக்கணும், அழகா இருக்கணும், அவருக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். பியு சின்னப்பால ஆரம்பிச்சு பாகவதர்லாம் பயங்கரமா பாடுவாங்க.
அந்த மாதிரி எல்லா கலைகளுமே தெரிஞ்சவரா ஒருத்தரா ஹீரோவா இருக்கணுங்கிறது தான் ப்ரொடியூசர்ஸ் டேரக்டர் எல்லாம் ஆசைப்படுவாங்க. இப்போ எம்ஜிஆருக்கு என்ன பிரச்சனைனா தன்னால பாட முடியாது. ஒரு சில நாட்கள் ஷூட்டிங் போன உடனே இந்த ஷூட்டிங் நடக்காம இருக்கிற அந்த இடைப்பட்ட காலத்துல வந்து ஆஃபீஸ் போயிட்டு வர்ற நிறைய பேர் வந்து சொல்லுவாங்களாம், ராமச்சந்திரா ரொம்ப கவனமா இருக்கணும், உன்னை தூக்குறதுக்கு வேலை நடக்குது, இப்பதான் ஆஃபீஸ்ல பார்த்தேன், ரொம்ப சக்கச்சவேர்னு 6 அடி உயரத்துல அட்டகாசமா அப்படியே பியூ சின்னப்பா பாகவதர் மாதிரியே ஒருத்தர் வந்து ஆஃபீஸ்ல இருந்தாரு, உட்கார்ந்து இருந்தாரு, பேசிட்டு இருந்தாரு, போட்டோ ஷூட்லாம் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னோன்னே எம்ஜிஆர் அப்படியே மனசுடைஞ்சு போயிடுவாராம். இந்த படத்துலயும் நம்ம விட்டு ஹீரோவா தூக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் போய் என்னன்னு விசாரிச்சு பார்த்தாருன்னா, யாராவது இந்த படத்துல நடிக்கிறதுக்கு சிபாரிசு பண்ணி ஒரு ஹீரோவை அனுப்பிச்சிருப்பாங்க. அந்த சிபாரிசு பண்ணக்கூடிய மனசு கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக டேரக்டரும் ப்ரொடியூசரும் சும்மா அவரை வச்சுட்டு அவர் பேசி அனுப்பிச்சிருப்பாங்கிற மாதிரியான விஷயங்கள் வரும். இந்த மாதிரி தப்பி தவறி இந்த மாதிரி இந்த படத்துல வந்து ஹீரோவா அப்படியே போயிட்டே இருந்திருக்காரு. எம்ஜிஆர் ரொம்ப எல்லாரும் பயமுறுத்திட்டே இருந்திருக்காங்க. திடீர்னு வந்து ஒரு பாட்டு ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பாடுறவர் வந்து எம்ஜிஆருக்கு ஆல்டர்னேட்டிவ், இவர் தான் ஹீரோவா நடிக்க போறதா நடிக்க வைக்க போறதா சொல்றாங்கிற மாதிரிலாம் சொன்ன உடனே எம்ஜிஆர் மறுபடியும் பயப்படுவாராம். கடைசியில வந்து அது வந்து வேற யாரும் இல்லை, எம்ஜிஆருக்கு வந்து பாட்டு அப்போ வந்து பாடல் ரெக்கார்ட் பண்ணி அவருடைய வாய்ஸை தான் வந்து எம்ஜிஆருக்கு கொடுக்க போறாங்க, பாட்டா பதிவு பண்ண போறாங்கிற மாதிரி தகவல் வந்தோடனே எம்ஜிஆர் கொஞ்சம் மனசு சாந்தி அடைவாராம். ஆனா மொத்த நண்பர்களும் எம்ஜிஆர் கிட்ட சொன்ன ஒரே விஷயம், ஷூட்டிங்ல எதுவுமே தெரியாதுன்னு நீ சொல்லிடாத, தெரியாதுன்னு நீ சொன்னீங்கன்னா உன்னை ஹீரோ வேஷத்துல இருந்து உன்னை தூக்கி போட்டுருவாங்க, எப்படியாவது இந்த வாய்ப்பை நீ வந்து பயன்படுத்திட்டு எப்படியாவது முன்னுக்கு வந்துரு நண்பா அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்லுவாங்களாம். எம்ஜிஆருக்கு அது மட்டும் மனசுல இருக்குமா. ஷூட்டிங்ல டைரக்டர் வந்து எந்த விஷயத்த சொன்னாலும், அதாவது ஒரு கத்தி சண்டையா உண்மையிலேயே கத்தி எடுத்துட்டு பயங்கரமா சண்டை போட்டு உடம்புலாம் காயம் விழுந்தா கூட கவலைப்பட மாட்டாராம், ரத்தம் சொட்ட சொட்டா நிப்பாராம் எம்ஜிஆர். அதே மாதிரி ஒரு பெரிய பாறை, வழுக்கிற பாறை, இந்த பாறையில வந்து டூப் ஆர்டிஸ்ட், அதாவது சண்டை போற கலைஞர்கள்லாம் வந்து அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ண முடியும், அதெல்லாம் இல்லை நானே பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வழுக்கிற பாறையில போய் ஓடி இவரே குதிப்பாராம். எங்க அடிபட்டாலும் யார்ட்டையும் காட்டிக்கொள்ள மாட்டாராம். இந்த மாதிரி ஒரு ஹீரோன்னா எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு அந்த செட்ல அவர் வந்து ப்ரூவ் பண்றதுக்காக எல்லா வேலையிலும் பண்ணிட்டே இருப்பாராம். அப்படி இந்த ராஜகுமாரியில ஒரு சீன் எடுக்கும்போது தான் எம்ஜிஆர் ஆல்மோஸ்ட் செத்து போயிருக்கிறாரு. செத்து பொழைச்சு நான் மறுபிறவி அப்படின்னு தான் சொல்லக்கூடிய அளவுல அந்த சம்பவம் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா ஒரு காட்சி, அதாவது நம்பியார், பாக்கியம், எம்ஜிஆர் இந்த 3 பேரும் ஒரு சிறைச்சாலையில இருப்பாங்களாம். இந்த மற்ற 2 பேரும் தூங்கிட்டு இருக்கும்போது எம்ஜிஆர் வந்து வாழ்க்கையில இருக்கிற பயங்கர டிப்ரெஷன்னால தூக்குல தொங்குற மாதிரியான ஒரு காட்சி அமைப்பு. தூக்குல தொங்குறதுன்னா வழக்கமா ஷூட்டிங்ல ஹீரோக்களுக்கு இந்த மாதிரியான ரொம்ப அபாயகரமான சீன் எல்லாம் ஹீரோ பண்ண சொல்ல மாட்டாங்க. இதுக்குன்னே வந்து சண்டை காட்சிகள்ல பழக்கப்பட்ட கலைஞர்கள் இருப்பாங்க, அவங்கள வச்சுதான் எடுப்பாங்க, டூப் ஆர்டிஸ்டை வச்சுட்டு எடுப்பாங்க. எம்ஜிஆர்ட்ட கேட்கும்பொழுது இல்ல இல்ல நானே பண்ணுவேன் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜம்பமா சொல்லிட்டாராம். சொன்ன உடனே சரி ஓகே இவரே பண்றேன்னு சொல்லிட்டாருப்பா அப்படின்னு சொல்லி அதுக்கான ஏற்பாடுகள் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது மேல ஒரு சிறைச்சாலையில மேல இருக்கிற உத்தரத்துல கயிறு போட்டு கட்டி இவருக்கு வந்து ஹீரோ அப்படிங்கிறதுனால கழுத்துல வந்து கயிறு ரொம்ப சுருக்கு போட்டு இழுத்து டைட் ஆயிராம எல்லாம் கரெக்டா செட் பண்ணி உத்தரத்தை உடச்சி விட்டு கீழே ஒரு கயிற்றுல தொங்கும் பொழுது கீழே உள்ள பலகையை வந்து ஷூட்டிங்ல இருக்கிற ரெண்டு ஆட்கள் மறைஞ்சு நின்று அதை ஓப்பன் பண்ணணும். கரெக்டா கயிற்றுல தொங்கும் போது கால் கீழே போய் முறிஞ்சிட்டு கீழே விழுகிற மாதிரி ஒரு செட்டப் பண்ணிட்டு அந்த சீனை ஆப்ரேட் பண்ணி ஷூட் பண்ணியிருக்கிறாங்க. என்ன ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சுன்னே தெரியல. எம்ஜிஆர் அவர்கள் தூக்குல தொங்கி கீழே விழுகும் பொழுது உத்தரம் உடையறதுக்கு ஃபியூ செகண்ட்ஸ் ஆயிருந்திருக்குது. அப்படியே ஒரு தூக்குல அப்படியே தொங்கி கழுத்து எலும்பு உடஞ்ச மாதிரி இவர் ஃபீல் ஆகி அப்படியே மூச்சு திணறி கீழே விழுந்திருக்கிறாரு. எல்லாருமே ஓடி போய் பதட்டமா பார்த்துருக்காங்க. அப்போ நம்பியார் ஓடி போய் தண்ணி எடுத்துட்டு வந்து ஒரு ஆசுவாசப்படுத்தி மெல்லமா தண்ணியெல்லாம் கொடுத்து இவர் எழுப்பியிருக்காரு. ஆனா எம்ஜிஆர் ஒரு விஷயத்த மட்டும் தான் செத்துட்டோங்கிற மாதிரி ஆல்மோஸ்ட் நினைச்சவரு. ஆனா நம்மளை வந்து கதாநாயகன் ஆகிறதுக்கு தகுதி இல்லைன்னு சொல்லி நம்மளை தூக்கிட போறாங்க, இது கூட பண்ண தெரியலன்னு சொல்லி நம்ம தூக்கிட போறாங்க அப்படிங்கிற அந்த நினப்பு மட்டும் எம்ஜிஆருக்கு இருந்துகிட்டே இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பதிவு பண்றாரு. இது எப்படியோ எம்ஜிஆரே எழுதியிருக்கிறாரு இந்த படத்துல. அதாவது ஒரு கதாநாயகனா ஆசைப்பட்ட ஒருத்தன் வந்து ஒரு பாதி படத்துல தூக்குல நடிக்கிற ஒரு காட்சியில செத்து போனான் அப்படின்னு என்னோட வரலாறு எழுதப்பட்டிருக்கும். ஏதோ ஒரு கடவுள் என் மேல வைத்த கருணையினாலையும் மக்களுடைய அன்புனாலையும் நான் வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சி அந்த படமும் ரிலீஸ் ஆகி அதுக்கப்புறம் நான் வந்து நடிகனா மாறினேன்னு சொல்லி எம்ஜிஆர் எழுதியிருக்காரு. இந்த விஷயத்தை ஏன் எழுதியிருக்காருன்னா, பொதுவா பொதுமக்களுக்கு என்னன்னா சினிமா துறையில இருக்கிறவங்க வந்து பயங்கர ஜாலியா இருக்காங்க, நிறைய பணம் சம்பாதிக்கிறாங்க, லைஃப்ல அவங்களுக்கு என்ன கஷ்டம் இந்த மாதிரிலாம் வெளியில நினைக்கிறாங்கல்ல. ஆனா அது அப்படி கிடையாது. சினிமா துறையில இருக்கிற ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செகண்டும் இந்த மாதிரி பயங்கரமான அபாயகரமான கட்டத்தெல்லாம் தாண்டி தான் அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. வெளியிலேருந்து பாக்குறவங்களுக்கு அது ரொம்ப சுலபமா தெரியும், அப்படி இல்லைங்கிற அந்த விஷயத்தையும் இதுல பதிவு பண்ணியிருக்கிறார். இப்படித்தான் எம்ஜிஆர் அவர்கள் இந்த தமிழ்நாட்டுடைய இந்த சினிமா துறையுடைய உச்சத்தை தொட்டதும் அரசியலுடைய உச்சத்தை தொட்டதும் இந்த மாதிரி அவர் வந்து பயங்கரமான பல கஷ்டங்கள், வறுமை, அவமானம், தோல்வி, நிராகரிப்பு இதெல்லாம் தாண்டி தான் அந்த உச்சத்தை தொற்றிருக்காரு அப்படிங்கிறது சாமானியமான மக்களுக்கு, அதாவது உழைத்தால் உயர்வு கண்டிப்பா கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கான பெரிய எடுத்துக்காட்டு தான் எம்ஜிஆருடைய வாழ்க்கை. இதே போன்ற எம்ஜிஆருடைய வாழ்க்கையில் இருக்கிற சுவாரஸ்யமான பல தகவல்களை இந்த சேனல்ல நான் வந்து தொடர்ச்சியாக நான் பதிவேற்றம் செய்ய போறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருக்குமானால் எம்ஜிஆரை ரொம்ப பிடித்த உங்க தாத்தா பாட்டி, அப்பா அம்மா, இல்லை மாமா அத்தைகள் யாரா இருந்தாலும் உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை நீங்க ஷேர் பண்ணுங்க. தொடர்ச்சியாக நம்ம பயணம் செய்வோம். நன்றி, வணக்கம்.